அனைவருக்கும் வணக்கம் தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே அதிரடியான பல மாற்றங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் அதிசாரமாக உச்சம் பெறுகிறார் பொதுவாகவே ராசியின் அதிபதியான குரு பகவான் பலம் பெறும் தருணம் என்பது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே தனுசு ராசிக்காரர்களுக்கு அஷ்டமஸ்தானம் என்றாலும் கூட நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் இந்த தருணம் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொட்டால் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி உறுதியாகவே உங்களை தேடி அதிரடியான மாற்றமாக வருகிறது பொதுவாக குரு பகவான் உச்சம் பெறுவதால் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றம் உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பல வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது இது நடந்தே தீரும் யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவான் உச்சம் பெறுவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றங்களை சந்திக்கும் தருணமாகவும் இந்த வேலை அமைகிறது ஏனென்றால் பொதுவாகவே குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களின் தலைவன் அரசன் என்று அழைக்கப்படுகிறார் அப்படிப்பட்டவர் மனித வாழ்வுல மிக பெரிய அளவிலான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க என்னென்றால் குரு பகவான் ஒருவர் மட்டும்தான் தோஷமற்றவராக இருக்கிறார் எனவே அவரிடமிருந்து நன்மைகள் கிடைக்கவில்லை என்றாலும் கூட உறுதியாகவே தோஷங்களோ பாதிப்புகளோ ஏற்படாது என்பதுதான் மிக சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது எனவே அவர் உச்சம் பெறக்கூடிய உச்சம் பெறக்கூடிய எனவே பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிசாரமாக உச்சம் பெறுவதால் பல்வேறு வகையான மாற்றங்கள் அதிரடியாகவே உங்களை தேடி வருகிறது அதிலும் குறிப்பாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இயற்கை சுபகிரகமாக இருப்பதோடு மட்டுமல்லாது குழு சுபகிரகமாகவும் பார்க்கப்படுகிறார் அவர் இந்த வேளையில் தனித்து வளம் வரப்போகிறார் அவ்வப்போது சந்திரனோடு மட்டும்தான் இணைகிறார் பெரும்பாலும் குரு தனித்து வருவது சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் கூட இந்த வேளையில் அவர் அதீத பலத்துடன் உச்சம் பெறுவதால் பல மாற்றம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது ஏனென்றால் குரு பகவான் வலுவிழந்து நீச்சம் பெறும் தருணம் என்பது பொதுவாகவே சாதகமற்ற ஒரு தான் பார்க்கப்படுகிறது ஆனால் அதே வேளையில் குரு பகவான் ஆட்சி பலம் பெறும்போது எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைவாக உங்களை தேடி வரும் அதை காட்டிலும் இந்த வேளையில் குரு உச்சம் பெறுவதால் அவருடைய பலம் பல மடங்கு அதிகரிப்பதால் மிகப்பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகள் உண்டு அனைத்திற்கும் பார்க்கப்படுகிறாரு ஏனென்றால் நவ கிரகங்களிலேயே அனைத்து துறைகளிலும் தனது ஆதிக்கத்தையும் ஆளுமையையும் செலுத்தக்கூடிய அற்புதமான கிரகம் என்று சொன்னால் அது நிச்சயமாக குரு பகவான் மட்டும் என்று சொல்லிவிட முடியும் அந்த வகையில் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான அசூர பலத்துடன் உச்சம் பெறுகிறாருங்க எனவே பல அதிரடியான மாற்றங்கள் பெரும்பாலும் நன்மை நிறைந்தவையாக அமைவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது குரு பகவான் அபரிவிதமான நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய இடங்களாக பார்க்கப்படுவது ரெண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார் இந்த இடங்களை தவிர மற்ற இடங்கள் பெரிய அளவில் நன்மை கிடைக்கவில்லை என்றாலும் பெரிய அளவில் பாதிப்பும் ஏற்படாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் குரு பகவான் ஜென்மம் அஷ்டமத்தில் சஞ்சரித்தாலும் கூட பல அதிரடியான மாற்றங்கள் கிடைக்கும் பொதுவாக எந்த ஒரு கிரகமும் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ வளம் வருவது அவ்வளவு சிறப்பான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்காது ஆனால் குரு பகவான் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமர்ந்தாலும் கூட திருமணம் புத்திரபாகியம் உள்ளிட்ட பல சுபகாரியங்கள் தடையில்லாமல் கை கொடுவதோடு நீங்கள் எதிர்பார்க்க கூடிய மகிழ்ச்சி ரெட்டிப்பாக மாறக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கிடைக்கும் என்றால் அவ்வளவு சிறப்பான மாற்றங்களையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி தான் பார்க்கப்படுகிறாருங்க குரு பகவான் அவர் இந்த தருணத்தில் உச்சம் பெற்ற பலத்தில் அமர்வதோடு மட்டுமல்லாது உச்சம் பெறுகிறார் இதுவும் கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது சுமார் நான்கு மாத காலம் திசாரமாக உச்சம் பெற்று பிறகு வக்ரகதியில் திரும்பி பின்னோக்கி நகர்ந்து பிறகு மீண்டும் முறையாக உச்சம் பெறப்போகிறார் எனவேதான் வரக்கூடிய தருணம் என்பது குரு பகவான் உச்சம் பெறுவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நன்மை நிறைந்த மாற்றங்கள் உங்களை தேடி வரும் இந்த நாட்களாக முயற்சி செய்து வெற்றி அடையாத பல காரியங்களில் குரு பகவான் நல்ல வெற்றியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள் இந்த வலுப்படுத்துவதால் பல சிரமங்கள் விலகுவதோடு மட்டுமல்லாது அதிரடியாக பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது எனவே சரியாக இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் குரு பார்க்கின் நன்மை விரைவாக கிடைப்பதோடு குரு பார்வையின் காரணமாக பல மாற்றம் உறுதியாகவே முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதோடு தடைதாமதங்களை உறுதியாகவே தகர்த்தறிந்து மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் குரு பகவான் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருவதால் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் அவை இந்த வேலையை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொண்டால் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாகவே விரைவாக உங்களை தேடி வருவக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் சரியான முறையில் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் பொதுவாகவே குரு பகவான் உச்சம் பெற்றிருப்பதால் பல அதிரடியான மாற்றங்கள் நிகழக்கூடிய இந்த வேளையில் அனைத்து மாற்றங்களும் நன்மை நிறைந்தவையாகவும் முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் அமையக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது நிச்சயமாக உங்களுடைய கையில் தான் இருக்கிறது என்றால் அவர் உச்சம் பெறுவதால் லட்சியத்தை எளிதில் அடையக்கூடிய வகையில் பல உறுதியாக முன்னேற்றம் நிறைந்த மாற்றங்களை சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பு சந்தர்ப்பமும் விரைவாகவே கிடைக்கிறது சரியான முறையில் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அபரிவிதமான மாற்றம் உங்களுடைய வாழ்வில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் கைகூடும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பொதுவாக அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைவது சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் அவர் முழு சுபகிரகமாகவும் தோஷமற்றவராகவும் இருக்கிறார் எனவேதான் அஷ்டமத்தில் அமர்ந்தாலும் அங்கு அதிசாரமாக உச்சம் பெறக்கூடிய இந்த தருணம் மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கிறது அது மட்டுமல்லாது ஏழாம் இடத்தில் மிக வலுவாக அங்கிருந்து அதிசார முறையில் சென்றிருக்கிறார் எனவே இந்த தருணம் அதற்கு இனிமையாக பல்வேறு வகையான காரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடும் அஷ்டம பாதிப்புகள் தடைகள் இந்த தருணத்தில் விலகும் வருமானம் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவில் உயர்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் கிடைக்கிறது சிறு முயற்சி கூட உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது எனவே சரியாக இந்த தருணத்தை முழுக்கமாக திட்டமிட்டு பயன்படுத்தி கொண்டால் தனுசு ராசிக்காரர்களுடைய சிறு முயற்சி கூட பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பையும் அதிரடியான மாற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் எதிர்மறையாக இருக்கக்கூடிய சிந்தனைகள் எதிர்மறையான இருக்கக்கூடிய செயல்களை கூட நேர்மறையாக மாற்றி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுபகாரியங்கள் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல சுபகாரியங்கள் பெரிய அளவில் கைகூடக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறது பல்வேறு வகையான காரிய தடைகளை தவிடுபடியாக்கி வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வரும் எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் குறிப்பாக குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை ரெண்டு நான்கு மற்றும் பனிரெண்டு ஆகிய இடங்களில் கிடைப்பதால் தனஸ்தானம் வலுப்பெறுகிறது பல்வேறு வகையான குடும்ப ரீதியான பணிகள் மிகவும் சிறப்பாக அமையும் பல்வேறு சுபகாரியங்கள் சிறப்பாக கைகூடும் மாற்றக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது எனவே தனுசு ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் உங்களுடைய வாழ்வில் வளர்ச்சி நிறைந்தவையாக உறுதியாகவே அமையும் மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் இந்த வேளையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய அதோடு மட்டுமல்லாது வியாழக்கிழமை விரதமிருந்து குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் புதியாகவே அபரிவிதமாக இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அற்புதமாக கைகூடும் தனுசு ராசிக்காரர்களுக்கு என்பதில் சந்தேகமே இல்லை